ஸோ வாரத்தில் எத்தனை நாள் ஜிம்முக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டுறீங்க, ப்ரோ நான் டெய்லிக்கும் ஜிம் போகணுமா ப்ரோ, இல்லை வாரத்தில் 2-3 நாள் போனால் போதுமா ப்ரோ, இல்லை வாரத்தில் 7 நாளுமே போகணுமா ப்ரோ, இல்லை வாரத்தில் 4-5 நாள் போகணுமா ப்ரோ? ஸோ இப்படிலாம் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான வந்து விளக்கத்தை தரேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எப்போயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பார்த்தோன்னா வந்து 27K subscriber reach பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாரத்தில் எத்தனை நாள் ஜிம்முக்கு போகலாம் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1 வீக்குக்கு பார்த்தீங்கன்னா வந்து 7 டேஸ். ஸோ அந்த 7 டேஸில் பார்த்தீங்கன்னா வந்து 5 or 6 days கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜிம் வந்து போய் ஆகணும். ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 5 or 6 days வந்து ஹோம் ஒர்க் அவுட் நீங்கள் கண்டிப்பாக பண்ணி ஆகணும். ஸோ ஏன் ப்ரோ அந்த 2 நாள் என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் இருக்க அந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் தசைகளுக்கு வந்து நீங்கள் ரெஸ்ட்டு தரணும். உங்கள் மசிலுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ரெஸ்ட்டு தரீங்களோ அப்போ தான் உங்கள் மசில் வந்து க்ரோ ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுறீங்க. ஸோ அந்த செடிக்கு தண்ணி ஊற்றும் போது அது வளர்கிறதுக்கு நீங்கள் டைம் கொடுத்தா தான் வளரும். ஸோ அதுக்குள்ளேயுமே நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றிட்டு உரம் போட்டுட்டு அது வளராமல் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுறீங்களோ எல்லாத்தையும் பண்ணிட்டுருந்தீங்கன்னா அந்த செடி வந்து வளரவே வளராது. ஸோ அதே மாதிரி தான் ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும் பத்தாது, உங்கள் மசிலுக்கு நல்லா வந்து சாப்பாடு போடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வளர்கிறதுக்கு டைம் கொடுக்கணும். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். முக்கியமாக pre work out, post work out food வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ ப்ரீ ஒர்க் அவுட் ஃபுட்னா ஒர்க் அவுட்க்கு பிஃபோர் எடுக்கக்கூடிய ஃபுட்ஸ் பேர் pre work out foods. Post work out ஃபுட்ஸ்னால் work அவுட்டுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய ஃபுட்டு பேர் post work out food. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மண்டே பண்ணிங்கன்னா மண்டே பண்ணுங்கள், டியூஸ்டே பண்ணுங்கள், தேர்ஸ்டே பண்ணுங்கள், வெனஸ்டே பண்ணுங்கள். ஸோ அந்த ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்ட்டு, உங்கள் பாடிக்கு ரெஸ்ட் விட்ருங்க. அதுக்கப்புறம் சண்டே வந்து உங்கள் ஒர்க் அவுட் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி வந்து ஒரு நாள் அப்படி இல்லாட்டி மேக்ஸிமம் 2 நாள் வந்து நீங்கள் எப்போ வேணால் நடுவில் வந்து லீவ் விட்டுக்கலாம். ஸோ அதனால் வந்து அதுக்குன்னு கண்டினியூஸாலாம் லீவ் விடாதீங்க. ஸோ வாரத்தில் மேக்ஸிமம் வந்து 5 டேஸ் போயிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த 2 டேஸ் பார்த்தீங்கன்னா வந்து லீவ் விடலாம். அப்படி இல்லாட்டி அந்த 2 நாள் லீவ் விடலான்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த 2 நாள் ரெஸ்ட்டு தர நாள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாளாக வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 நாளுமே ஒர்க் அவுட்ஸ் பண்ணிவிட்டு ஸோ அந்த ஒரே ஒரு நாள் மட்டும் லீவ் விட்டுக்கலாம். ஸோ ஒரு நாள் லீவ் விட்டுக்கலாம், அப்படி இல்லாட்டி 2 நாள் லீவ் விட்டுக்கலாம். ஸோ அது உங்கள் இஷ்டம் தான். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்குமே தான். ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க ஹோம் ஒர்க் அவுட் வந்து அதிகமாக வந்து நீங்கள் பண்ணாலும், ஸோ ஹோம் ஒர்க் அவுட் பண்ணாலும் உங்கள் மசில்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களும் இதே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். So bye guys, love you all.